தாலா பரக்காத்துஹு. என் பெயர் அஸ்மா ஃபாத்திமா. என் தந்தையின் பேர் முகதீன் பாட்சா. நான் கருத்தையாபுரம் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் குர்ஆன் மதரசாவில் படிக்கிறேன். நான் இப்போ உங்க சொல்ல போகிற வரலாறு நூஹ் நபியும் கப்பலும். ஆதம் நபி காலத்தில் மக்கள் வந்து அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்கி வந்தான். பல தெய்வ நம்பிக்கை அப்போது இருக்கலை, சிலை வணக்கமும் இருக்கலை. அந்த மக்களில் மிக சிறந்தவர் சிலர் தான் இருந்தாங்க. அவர்கள் இறந்த பின்னர் அவர்கள் மீது பற்று கொண்ட மக்கள் அந்த கபர்களில் வந்து சில அடையாளங்களை வந்து வைத்தாங்க. பின் காலத்தில் வந்த மக்கள் அந்த கபர்களில் வந்து ஏதோ விசேஷம் இருப்பதாக எண்ணி அந்த கல்லர்களை வந்து தரிசித்தாங்க, அங்கே தங்கியிருந்தாங்க. பின் காலத்தில் வாழ்ந்த மக்கள் அவர்களோட உருவங்களை வந்து கற்பனில் வைத்து வரைந்தாங்க. பின்னர் வந்தவர்கள் அவர்களை சிலையாக வடித்து வழிபட ஆரம்பித்தாங்க. சிலை வணக்கம் இப்படி தான் உலகில் உருவானது. இந்த சிலை வணக்கத்தை எதிர்த்து தீவிர பிரச்சாரம் செய்தார் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க. அவர் 950 வருடங்கள் உலகில் வாழ்ந்தார். நீண்ட நெடுக்காலம் அவர் பிரச்சாரம் செய்தார். இருந்தாலும் அந்த மக்களின் சிலை வணக்கத்தில் மலை போல் உறுதியாக இருந்தாங்க. நூஹ் நபி இரவும் பகலும் பிரச்சாரம் செய்தாங்க. கூட்டத்துலலாம் சொன்னாங்க, தனித்தனியாக போய் சொன்னாங்க. அந்த மக்கள் கேட்கல. நூஹ் நபி பேச ஆரம்பித்தோடனே கல்லால் எறிவாங்க. அவரது தலையில் அடிபட்டு முகத்தில் ரத்தம் வடியும் போது தனது முகத்தில் வடியும் இரத்தத்தை தனது கைகளால் துடைத்து கொண்டு, என் இறைவா, என் சமூகத்தை மன்னித்து விடு, அவர்கள் தெரியாமல் செய்து விட்டார்கள் என சமூகத்திற்காக பிரார்த்திப்பார். இவ்வளவு சகிப்பு தன்மையுடன் அவன் நடந்து கொண்டான். ஆனால் அம்மக்கள் அவருடன் முரட்டுத்தனமாகவே நடந்து கொண்டான். அவர் பேச ஆரம்பித்தால் அவர் பேச கேட்கக்கூடாது என காதில் கையை வைத்து கொள்வாங்க. அவர் பேசும்போது அவரை அவமதிக்கும் விதத்தில் ஆடை தூக்கி தலைமேல் போட்டுக்கொண்டாங்க. அவர் எவ்வளவு சொல்லியும் அந்த மக்கள் கேட்கல. நீங்கள் சத்தியத்தை மறந்தால் அழிக்கப்படுவீர்கள் என எச்சரிக்கை செய்தார். ஆனால் அவர்கள் நம்பாமல் அழிவை கொண்டு வா பார்க்கலாம் என சவால் விட்டனர். இதன் பின்னர் இவர்களில் ஈமான் கொள்ள எவரும் இல்லை என அல்லாஹுவின் அறிவிப்பு கிடைத்தது. பொறுமையின் சிகரமாக இருந்த நூஹ் நபி அல்லாஹ்விடம் கையேந்தினர். யா அல்லாஹ், இவர்களை அழித்து விடு, இவர்கள் திருந்தவும் மாட்டார்கள், திருத்தியவர்களையும் நிம்மதியாக வாழ விடவும் மாட்டார்கள், இவர்கள் காஃபிர்களையும் பாவிகளையுமே பெற்றெடுப்பார்கள் என பிரார்த்தித்தார். அல்லாஹ் அவரது பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். ஒரு கப்பலை கட்டுமாறு உத்தரவிட்டான். நூஹ் நபி ஒரு கப்பல் கட்டினார். ஊர் மக்கள் அந்த கப்பலை பார்த்து நக்கல் அடிச்சாங்க. இப்போது நீங்கள் கிண்டல் செய்கிறீர்கள், உங்களை நாம் கிண்டல் செய்யும் நாள் வரும் என்று அவர் கூறினார்.
அந்த காலமும் வந்தது. வானம் மழை கொட்டோ கொட்டு என்று கொட்டியது. பூமியில் நீரூற்றுகளும் பீறிட்டு வந்தது. நூஹ் நபி தன்னை ஏற்றுக்கொண்டவர்களை கப்பலில் ஏற்றினார். மழை அதிகரித்து வெள்ளம் அதிகரித்த போது கப்பல் நீரில் மிதக்க ஆரம்பித்தது. அப்போது நூஹ் நபியின் மகன் தரையில் இருந்தான். அவன் அல்லாஹ்வை ஈமான் கொள்ளவில்லை. நூஹ் நபி அவனை அழைத்தார். மகனே, என்னுடன் கப்பலில் ஏறிக்கொள் என்றார்கள். அவனோ இந்த ஊரில் உள்ள பெரிய மலையில் ஏறி நான் என்னை காத்து கொள்வேன் என்றான். நூஹ் நபியின் கண் முன்னால் ஒரு அலை வந்து அவனை அடித்து சென்றது. மகன் கண் முன்னால் அழிவதைக் கண்ட நூஹ் நபி, இறைவா, என் மகனும் என்னை சார்ந்தவன்தானே, அவனை பாதுகாத்து விடு என்றார். அல்லாஹ் நூஹ் நபியை கண்டித்தான். அவன் உம்மை சார்ந்தனல்ல, அவனது செயல்கள் நல்லதல்ல, இப்படிலாம் நீங்க கேட்கக்கூடாது என கண்டித்தான். வெள்ளம் பெருக்கியது. மலைகளும் மூழ்கும் அளவுக்கு மிகப்பெரிய வெள்ள பிரளயம் ஏற்பட்டது. இறுதியில் வெள்ள பிரளயம் ஆரம்பித்ததும் கப்பல் ஜூதி எனும் மலை மீது தங்கியது. இந்த சம்பவம் சூரா நூஹ் 18 வசனத்திலிருந்து 28 வசனம் வரை அல்லாஹ் கூறுகிறான். சூரா ஹூத் 36 வசனத்திலிருந்து 48 வசனம் வரை அல்லாஹ் கூறுகிறான். எனக்காகவும் என் கல்விக்காகவும் என் பெற்றோருக்காகவும் என் உஸ்தாதுக்காகவும் என் மனச வளர்ச்சிக்காகவும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.